பிரச்சினைகளும் தீர்வுகளும். பிரச்சினை என்றால் என்ன? தீர்வு என்றால் என்ன? பிரச்சினை என்பது ஒரு உருவாக்கம், ஒரு நிகழ்வு. அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. பிடித்தவர்கள் சந்தோஷப்படுவார்கள், பிடியாதவர்கள் எதிர்ப்பார்கள். அப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படித்தான் காண்பது? இந்த பிரச்சனையினாலே மனக்குழப்பம் அடைந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள். காரணம் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாதது தான். பிரச்சனை என்பது மனதில் மனதில் அந்த பிரச்சனை ஓடும். ஒருத்தர் ஆடு வளர்ப்போம் என்று நினைத்தால் ஆடு வளர்க்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை மனதிலே ஓடும். ஆனால் மனதிலே அது சரிப்படுத்த முடியுமா? வெளியே செயல்பாடு செயல்பாட்டில் தான் சரி பண்ண முடியும். ஒரு சின்ன உதாரணம், கண்ணாடி இருக்கிறது. கண்ணாடியை நாம் பார்க்கிறோம். நாம் உடம்பு பூரா கண்ணாடியில் தெரியுது. அதை கண்ணாடியில் சரி பண்ண முடியுமா? நம்ம உடம்பு அதை பார்த்து தொடச்சி சரி பண்ணணும். அதுபோல்தான் மனதில் தெரியக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் நாம் வெளியில் செயல்பாட்டில் அதை சரி செய்ய வேண்டும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நான் இருபத்தி ஐந்து வயதாக இருக்கும் பொழுது ஓட்டப்பிடாரம் டிஎம்பி மெக்கவாய் ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் வார்டனாக வேலை பார்த்தேன். அப்போ சேவிங் பண்ண கடைக்கு போகும்போது ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு வீசை வச்சா நல்லாயிருக்கும்னார். சரின்னு ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுட்டேன். இப்படி இப்படி கோடு மாதிரி. அந்த காலத்தில் எம்ஜிஆர் ஒரு சின்ன கோடு மாதிரி தான் வீச வச்சுருப்பார். அதெல்லாம் பார்த்தா நல்லா தான் இருந்தது. ஆனால் எனக்கு அது ஒரு திருப்தி இல்லை. சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாச்சு. இன்னொரு பார்பர் ஷாப்பில் அவர் பார்த்து சொன்னார், உங்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி வீச வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த வீசையை கொஞ்சம் பெருசாக வச்சார். அது கொஞ்ச நாளைக்கு ஓடுச்சு. பிறகு நாளாக நாளாக அந்த வீசை வளர்ந்து கீழே கவுந்து விட்டது.
ஐயா மாபோ சிவஞானம் அவர்களுடைய வீசை மாதிரி கவர்ந்துடுச்சு. இதை என்னாலே சரி பண்ண முடியல, எப்படி முடியும்? சரி அப்படி என்று ஒரு பொறுமையாக இருந்து முடி வெட்டுற சமயத்தில் எல்லாத்தையும் நாங்கள் ஒட்டை வெட்டியிருப்பா அப்படின்னு அப்போ மீசையும் சேர்த்து வெட்டிட்டார். ஆக இப்பொழுதுதான் நான் நானாக இருக்கிறேன். எனக்கு மனசுக்கு திருப்தி, மற்ற பேருக்கு எப்படின்னு தெரியல. ஆகவே நீ நீயாக இருந்தால்தான் மற்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். மனதிலே எண்ணம் வரும், மனதில் வச்சு குழப்பிக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. மனசில் எண்ணத்தை உருவாகவும் உருவாக்கணும், அதை செயலில் காட்ட வேண்டும். இப்படி இருந்தால் உங்களுக்கு மனக்கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை, சந்தோஷத்துக்கு குறைவும் இல்லை. ஆகவே எந்த பிரச்சனையானாலும் மனதில் எப்படி செய்ய வேண்டும் என்று நினையுங்கள், அதோடு மனசை விட்டு விடுங்கள். எப்படி கண்ணாடியில் பார்த்துட்டு கண்ணாடியில் தூரப்பட்டு சரி பண்ணுறோமோ அதுபோல பிரச்சனைகளை மூளையை போட்டு குழப்பக்கூடாது. பிரச்சனையை மூளையில் சிந்திக்க வேண்டும், செயல்பாடு வெளியில் இருக்க வேண்டும். இப்படி வாழ்ந்தீர்களே ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.